Thaiveedu, Jun ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருக்குறளில் வலியுறுத்தப்படும் சமணர் வாழ்வியல். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். ஒருவரது பிறப்பை அல்லது அவர் செய்யும் தொழிலை அடிப்படையாக கொண்டு ஏற்றத்தாழ்வு கற்பிக்கும் மதம் எதுவானாலும் அது வள்ளுவருக்கு உரியதல்ல. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் செய்யும் தொழில் வேறாக இருக்கலாம் என்று அடித்துக் கூறியவர் வள்ளுவர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பண்டைய இந்தியாவில் சாதி ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் என்ற முறையில் பௌத்தருடன் கூடவே சமணரும் வள்ளுவரை தமக்கு ஒத்த கொள்கையுடையவர் என்று கூறிக்கொள்ள முடியும். அறம் என்பதை தமது மதத்தின் அடிப்படையாக கொண்டவர்கள் சமணர்கள். சமணரின் முதல்வனாகிய அருகனுக்கு அறவோன் என்பதும் ஒரு பெயர். சமணரை அறவோர் என்று குறிப்பிடுவது மரபு. இவ்விடத்தில் அறம் என்பது யாது என்னும் கேள்வி எழுகிறது. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் அவை அனைத்துக்கும் உதவுவதே அறம் என்று சுருக்கமாக கூறிவிடலாம். இந்த அறம் செய்வதற்கு தடையாக இருப்பது எது என்பதை வள்ளுவர் விளக்குகின்றார். அறத்தின் வழி நிற்பவனின் மனது சுத்தமாக இருக்க வேண்டும். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, கோபம், வசைச்சொல் இவை நான்கும் அறத்துக்கு எதிரான குணங்கள் என்கிறார் வள்ளுவர். அறச்செயல்கள் இவைதான் என்று பட்டியலிடுகின்றார் சமணரான இளங்கோவடிகள். ஊன் ஊன் துறமின் உயிர்கொலை நீங்குமின் தானம் செய்மின் தவம்பல தாங்குமின் செய்நன்றி கொளன்மின் தீநட்பு இகழ்மின் பொய்க்கரி போகல்மின் பொருள் மொழி நீங்கண்மின் பிறர்மனை அஞ்சுமின் பிழை உயிர் ஓம்புமின் அறமனை காமின் அல்லவை கடிமின் கள்ளும் களவும் காமமும் பொய்யும் வெள்ளை கோட்டியும் விறகினில் ஒளிமின். இளங்கோவடிகள் பட்டியலிட்டுள்ள அறச்செயல் ஒவ்வொன்றுக்கும் வள்ளுவர் தனித்தனி அதிகாரமே ஒதுக்கியிருப்பதை காணலாம். புலான் மறுத்தல், கொல்லாமை, ஈகை, தவம், செய்நன்றி அறிதல், தீநட்பு, புறங்கூறாமை, இனியவை கூறல், பிறனில் விழையாமை, மருந்து இல்வாழ்க்கை, கள்ளுண்ணாமை, கள்ளாமை, வாய்மை, பயனில சொல்லாமை என்னும் தலைப்புகளில் அதிகாரங்களை அமைத்தது மட்டுமின்றி இவற்றுள் சில விடயங்கள் குறித்து ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகாரங்களை எழுதியுள்ளார் வள்ளுவர். வள்ளுவராலும் இளங்கோ அடிகளாலும் எடுத்துரைக்கப்பட்ட அறநெறிகள் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றும் சமண காவியமுமான வளையாபதியிலும் வலியுறுத்தப்படுவதை நோக்கலாம்.
பொய்யன்மின் புறன் கூறன்மின் யாரையும் வையன்மின் வடி வல்லன சொல்லி நீர் உய்யன்மின் உயிர்கொன்று உண்டு வாழுநாள் செய்யன்மின் சிறியாதொடு தீயன்மின் வித்தின்றேல் விளைவுண்டா. கொன்று தின்னாமை என்பது சமண மதத்தவரால் மிகவும் கடுமையாக பின்பற்றப்பட்டு வந்த ஒரு விரதம், ஓர் அறம். ஓர் உயிரைக் கொன்று தின்னும் எவரும் ஒரு சமணராக இருக்க முடியாது. கடவுளின் பெயரால் ஆடு, மாடு, கோழி என்பவற்றைக் கொன்று பலி கொடுப்பது, படையல் வைப்பது, பகிர்ந்துண்பது போன்ற வழக்கங்கள் பண்டு தொட்டு பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்களாலும் பின்பற்றப்பட்டு வந்துள்ளன என்பதை மறுக்க முடியாது. சங்ககால தமிழர் வாழ்விலும் கூட வேலன் எனும் தெய்வத்துக்கு ஆடு வெட்டி பலி கொடுக்கும் வழக்கம் இருந்தது. கிராமப்புறங்களில் சிறுதெய்வ வழிபாட்டு நிகழ்வுகளில் கடாவெட்டி படையலிடும் வழக்கம் இன்றும் தொடர்கிறது. யூத மதம், கிறித்தவம், இஸ்லாம் ஆகிய மதங்கள் உயிர் பலி கொடுப்பதை தடை செய்ததில்லை. இன்றும் விலங்குகளை கொன்று உண்பதை தடை செய்வதில்லை. சமணமும் பௌத்தமும் கொல்லாமையை பெரிதும் வற்புறுத்தி நிற்பவை. யாகம் அல்லது வேள்வி செய்வது வைதிக சமயத்தவரின் மிக முக்கியமான சடங்காக கருதப்படுவது. ஆயிரம் வேள்விகளை செய்து முடிக்கும் அரசன் ஒருவன் இந்திரனுக்கு ஒப்பான பதவியை அடைகிறான் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. ஆயிரம் வேள்விகள் செய்வதிலும் ஓர் உயிரை கொன்று உண்ணாமல் இருத்தல் மேலானது என்கிறார் வள்ளுவர். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. தன்னுடைய சதையை வளர்ப்பதற்காக பிற உயிர்களின் சதையை உண்பவனிடம் கருணையை எவ்வாறு எதிர்பார்க்க முடியும் என்று மாமிசம் உண்பவர்களை கடுமையாகச் சாடுகின்றார் வள்ளுவர். தன்னூன் பெருக்கட் தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தொடர்ந்து புலால் என்பது பிறிதொரு உயிரின் புண் என்னும் உணர்வு வரப்பெற்றவர்கள் புலால் உண்ண மாட்டார்கள் என்கிறார் வள்ளுவர். உண்ணாமை வேண்டும் புலாஅல் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். வள்ளுவரின் இக்கருத்தை பெரிதும் விரிவுபடுத்தி விளக்குகின்றார் அறநெறிச் சாரம் எனும் நூலினை இயற்றிய முனைப்பாடியார் எனும் சமணப் புலவர். தமக்கு புண் வந்தால் அதற்கு மருந்து போட்டு ஆற்றுவார்கள். ஆனால் வேறொன்றின் புண்ணை வறுத்தெடுத்து தாம் உண்பார். என்னே இவ்வுலக மாந்தரின் இயல்பு என்று புலம்புகின்றார் இச்சமணர். தன்புண் கழுவி மருந்திடுவர், தாம் பிறிதின் செம்புண் வறுத்த வரை தின்பர் அந்தோ.
நடுநின்று உலக நயன்நீ இலா மாந்தர் வடு அன்றோ செய்யும் வழக்கு. கொலை செய்தவன் மட்டுமன்றி அக்கொலைக்கு உடன்பட்டவன், கொல்லப்பட்டதை விலைக்கு வாங்கியவன், கொல்லப்பட்ட மிருகத்தின் இறைச்சியை சமைத்தவன், சமைத்ததனை உண்டவன் என்று இதில் பங்கு பற்றிய ஐவருக்குமே கொலையில் சமபங்கு உண்டு என்கிறது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான சிறு பஞ்சமூலம். இந்நூலின் ஆசிரியரான காரியாசான் ஓர் சமணர் என்பது மனங்கொள்ளத்தக்கது. கொன்றான் கொலையை உண்டான் கோடாது கொன்றதனைக் கொண்டான் கொளிக்குங்கால் கொன்றதனை அட்டான் இடவுண்டான் ஐவரினும் ஆகுமெனக் கண்டறிந்த பாவங் கருது. கொல்லாமையை வலியுறுத்திய அளவுக்கு பௌத்தம் புலால் மறுப்பை வலியுறுத்தியதாகத் தெரியவில்லை. சமணரின் இல்லற வாழ்க்கை முறை பற்றி கூறுவது ஸ்ரீ சமந்தபத்ராச்சாரியாரின் ரத்னகண்ட ஸ்ராவகாச்சார என்னும் நூலாகும். இந்நூல் பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டில் ஆக்கம் பெற்றிருத்தல் கூடும் என்று நம்பப்படுகிறது. சமய திவாகர வாமன முனிவர் எழுதிய இந்நூலுக்கான உரையில் இல்லறத்துக்குரிய கற்பு நெறி காத்து புகழ்பெற்ற நீலகேசி என்னும் சமணப் பெண்ணின் கதை கூறப்படுகிறது. சமணனாக நடித்த பௌத்தன் ஒருவனாலும் அவனது பெற்றோராலும் ஏமாற்றப்பட்டு திருமணம் செய்து கொண்ட நீலகேசி பின்னர் உண்மையை அறிந்து வருந்துகின்றாள். கணவனும் அவனது பெற்றோரும் அவளை புத்த நெறிக்கு மாறும்படி தொடர்ந்து வற்புறுத்தி வந்துள்ளனர். நீலகேசியின் இல்லத்துக்கு வருகை தந்த பௌத்த பிக்கு ஒருவருக்கு அவருக்கு விருப்பமான மாமிச உணவை சமைத்து தானம் வழங்குமாறு நீலகேசியை அவளது கணவனும் அவனது பெற்றோரும் வற்புறுத்துகின்றனர். வீட்டு வாசலின் வெளிப்புறத்தே வைத்துவிட்டு வந்த பிக்குவின் இரண்டு செருப்புகளில் ஒன்றை எடுத்து அதன் தோலினை பயன்படுத்தி தன் திறமையினால் சுவை மிகுந்த கறியொன்றை சமைத்து விருந்து படைக்கின்றாள் நீலகேசி. விருந்தை மகிழ்வுடன் உண்டு சுவைத்த பின்னர் வெளியே வந்த பிக்கு தனது காற்செருப்பில் ஒன்றை காணாது குழம்புகின்றார். நீலகேசியின் புகுந்த வீட்டார் நடந்ததை அறிந்து அவள் மேல் கடும் கோபம் கொண்டு அவளை நடத்தை கெட்டவள் என அவதூறு பரப்புகின்றனர். தனக்கு தண்டனை கிடைக்கும் என்று அறிந்தும் தான் சார்ந்து நிற்கும் சமண மதக் கொள்கையான கொல்லாமையை கடைப்பிடித்த நீலகேசியுடன் பிள்ளைக்கறி உண்ண விரும்பிய சிவனடியார் ஒருவரின் விருப்பத்தை நிறைவேற்ற தன் பிள்ளையை கொன்று கறி சமைத்து விருந்து வழங்கிய சிறுதொண்டரின் செயலை ஒப்பு நோக்கலாம்.
பக்தியின் பேரில் மனிதக் குழந்தையையே கொலை செய்யத் தயங்காத சிவனடியார் சிறுதொண்டரும், எந்தத் துன்பம் நேரிட்டாலும் கொன்று தின்னாமை என்னும் கொள்கையைப் பற்றி நின்ற சமணப் பெண் நீலகேசியும் தத்தமது சமயக் கொள்கைகளைப் பிரதிபலிக்கும் மாந்தராகவே சித்தரிக்கப்படுகின்றனர். கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று கூறும் வள்ளுவர் இவர்களுள் எவர் பக்கம் நிற்பவர் என்பதை ஊகித்துக் கொள்வது கடினம் அன்று. புலால் உண்பது குறித்து புத்தரின் நேர் மாணவரான மொக்கலன் என்பவனுக்குச் சமணப் பெண்ணான நீலகேசிக்கும் இடையிலான நீண்டதொரு விவாதம் சிறு பஞ்ச காவியங்களுள் ஒன்றான நீலகேசியில் இடம்பெறுகிறது. கொல்லுதல் பாவச் செயல் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம். ஆனால் மாமிசம் உண்பதை பாவம் என்று சமணர் எப்படி கூற முடியும்? தான் கொல்லாத ஒன்றை தின்பவனுக்கு பாவம் ஏது என்று மொக்கலன் கேட்கின்றான். புலால் உண்பது குற்றம் என்று அதை கைவிட்டால் எவரும் கொலை செய்ய மாட்டார்கள் என்கிறாள் நீலகேசி. அறஞ்சொல்லக் கொல்லும் மறமென்றறிந்தாங் அறஞ்சொல்லினார்க் அறமாமென்றறியாய் புறஞ்சொல்லி தன்று புலால் குற்ற மென்று துறந்தொழிந்தாற் கொலை துண்ணினர் யாரோ? இவளது வாதம் வள்ளுவரின் மற்றுமொரு குறளை நினைவூட்டுகிறது. உண்பதற்காக உலகிலே எவரும் மாமிசம் வாங்காவிடின் அதனை விற்றுப் பணம் சம்பாதிக்கும் நோக்கில் கொலைத் தொழில் செய்வோரும் இருக்க மாட்டார்கள் என்கிறார் வள்ளுவர். தினற் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். இல்லற வாழ்க்கைக்குப் பெருமதிப்பு கொடுத்தவர்கள் சமணர்கள். அறத்தின் பாற்பட்டது இல்வாழ்க்கை. அதுவும் பிறரது பழிப்புக்கு இடங்கொடுக்காத ஒன்றாயின் அது இன்னமும் மேலானது என்கிறார் வள்ளுவர். அற எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. துறந்தோரையும் மெலிந்தோரையும் ஆதரிக்கும் இல்லற வாழ்க்கையின் இன்றியமையாத கடமை விருந்தோம்புதல் என்று வலியுறுத்தும் வள்ளுவர் விருந்தோம்புவதே ஒரு வேள்விதான் என்கிறார். இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. நம்பிக்கை இல்லாதோர் பேணும் துறவு வாழ்க்கையிலும் நேர்வழியில் நடக்கும் இல்லறத்தோரின் மகிமை பெரியது என்கிறது இல்லற வாழ்வு பற்றிக் கூறும் சமண நூலான ரத்னகரண்ட சிராவகாச்சாரம். இதற்கும் ஒருபடி மேல் சென்று பிறருக்கு நல்வழி காட்டித் தானும் நல்வழி நிற்கும் ஒருவனின் இல்வாழ்க்கை துறவு பூண்டோரின் நோன்பிலும் மேன்மை பெற்றது என்கிறார் வள்ளுவர். ஆற்றின் ஒழுக்கின் அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. வாழ்க்கைத் துணை நலம் பற்றிக் கூறும்போது ஒரு குடும்பப் பெண்ணிடம் இருக்க வேண்டிய கற்பொழுக்கம் பற்றி பேசுகிறார் வள்ளுவர்.
கற்பு என்பதற்கு கல்வி அல்லது மகளிர் நிறை என்று பொருள் கொள்ள முடியும். சங்க இலக்கியத்தில் வேத நூல்களை எழுதாக் கற்பு என்று குறிப்பிட்டிருப்பதை காணலாம். இதன் அடிப்படையில் பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின் என்னும் குறளுக்கு கல்வி என்னும் வலிமை சேர்ந்தால் பெண்ணிலும் பெருமை வாய்ந்ததாக வேறெதுவும் இல்லை என்று பொருள் கொள்வதில் தவறில்லை. எனினும் இன்றைய சூழலை வைத்துக்கொண்டு வள்ளுவர் குறளுக்கு விளக்கம் காண முற்படுவது தவறு. வள்ளுவர் கற்பு என்னும் சொல்லை கல்வி என்னும் பொருளில் பயன்படுத்தி உள்ளாரா என்பதை கவனிக்க வேண்டும். சங்ககாலத் தமிழன் பெண் கல்விக்கு தடை விதித்ததில்லை. ஔவை எனும் பெண் புலவர் மேல் அதியமான் எனும் சிற்றரசன் வைத்திருந்த அன்பும் பெருமதிப்பும் சங்க இலக்கியங்களிலேயே பேசப்படுகின்றன. தேவாரம் பாடிய திருநாவுக்கரசருக்கு முன்னரேயே சிவபிரான் மேல் பதிகம் பாடிய காரைக்கால் அம்மையாரும் படித்தவரேயாவார். பெண்களுக்கு கல்வி அவசியமில்லை என்னும் எண்ணம் தமிழர் அந்நியரால் ஆளப்பட்ட காலப்பகுதியிலேயே தோன்றிற்று. கல்விதான் மனிதரை விலங்குகளிடமிருந்து பிரித்து காட்டுவது என்று கூறும் வள்ளுவர் பெண்களுக்கு கல்வி அவசியம் என்று தனியாக கூற வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியும் கல்லாமையின் கேடு பற்றியும் தனித்தனி அத்தியாயங்களில் வள்ளுவர் கூறிவிட்டார். அவர் பெண்ணின் கற்பு பற்றி பேசுவது வாழ்க்கை துணை நலம் பற்றி பேசும் போதே என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒருவனது இல்லற வாழ்வுக்கு துணை நிற்கும் பெண்ணுக்கு இருக்க வேண்டிய குணநலங்களை பற்றியே வள்ளுவர் பேசுகின்றார். எனவே கற்பு என்பதை மகளிர் நிறை என்னும் பொருளிலேயே பயன்படுத்தியுள்ளார் என்பதில் ஐயமில்லை. பெண்கள் கடமை உணர்வோடும் கற்பொழுக்கத்தோடும் வாழ வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பது பிற்போக்குவாதமல்ல. பெண்கள் கற்போடு இருந்தால் ஆண்களும் அவ்வாறு இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று எம் முன்னோர்கள் நம்பினார்கள். நல்லொழுக்கம், கட்டுப்பாடு என்பவற்றுடன் கூடிய நற்பண்பே கற்பு என்று அறியப்பட்டது. அது அறத்தின் பாற்படும். இல்வாழ்வில் ஈடுபடும் பெண்களிடம் நல்லொழுக்கத்தை பெரிதாக சமணம் எதிர்பார்த்தது. இல்லறத்தில் ஈடுபடும் ஒருவனுக்கு அனைத்து விடயங்களிலும் துணையாக இருக்கப் போகும் பெண் தன் கணவனுக்கு களங்கம் ஏற்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்க்கும் போது தவறாமல் வரும் பருவமழை போல் கணவன் தேவைகளை அறிந்து நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் வள்ளுவர் கூறும்போது அவர் சமண மதத்தவரின் இல்வாழ்க்கை தொடர்பான நம்பிக்கைகளை பெரிதும் ஆதரித்து நிற்பதை காணலாம்.
தனது நம்பிக்கைக்குரிய சமண சமயத்தை விட்டு விலகாமல் அதே சமயம் கடமை தவறாத மனைவியாக கணவன் மனம் கோணாமல் வாழ்க்கை நடத்தி வந்த நீலகேசி பௌத்தர்களான கணவனாலும் அவனது பெற்றோராலும் ஒழுக்கம் கெட்டவள் என்று குற்றம் சாட்டப்பட்டு பின்னர் தன் கற்பின் வலிமையால் எதிர்ப்புகளை முறியடித்து உலகம் போற்றும் உத்தமியாக போற்றப்பெறுகின்றாள். இதுவே சமணரான சமய திவாகர வாமன முனிவர் கூறும் நீலகேசியின் கதையாகும். நீலகேசியின் கதையும் கண்ணகியின் கதையும் பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின் என்னும் திருக்குறளையே நினைவூட்டுகின்றன. சமண காவியமான நீலகேசிக்கு வாமன முனிவர் எழுதிய உரையில் தொல்காப்பியம், நாலடியார், திருக்குறள் என்னும் மூன்று தமிழ் நூல்கள் மட்டுமே எடுத்தாளப்படுகின்றன. நாலடியார் சமண முனிவர்கள் ஆக்கிய அறநூல் என்பது அனைவரும் அறிந்ததே. அவ்வாறே தொல்காப்பியமும் திருக்குறளும் சமணரால் இயற்றப்பட்டவை என்று கொள்ள இடமுண்டு என்கிறார் நீலகேசியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட பேராசிரியர் ஆவண்ணா சக்கரவர்த்தி அவர்கள். நீலகேசிக்கு உரை எழுதிய வாமன முனிவர் வள்ளுவரை எம்மவர் என்கிறார். வள்ளுவரை சமணர்கள் தமக்கொத்த கருத்தை உடையவர் என்று கூறும்போது அதற்கு அவர்கள் முன்வைக்கும் வாதங்கள் மிக பலம் வாய்ந்தனவாக உள்ளன என்பதனை அவதானிக்க முடியும். நன்றி.